கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம ஒரு kutty kathai கேட்கலாமா? ஒரு அழகான ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அந்த கிராமத்தை சுற்றின எல்லா விவசாய நிலமும் அவருக்கு சொந்தமானதாக இருந்தது. அதை அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கே குத்தகைக்கு கொடுத்துருந்தார். அதனால் வர வருமானத்தில் இவர் மேலும் மேலும் செல்வந்தராகிக்கிட்டே இருந்தார். அந்த ஊரில் எல்லாரும் அவரை பண்ணையார் பண்ணையார்னு கூப்பிடுவாங்க. அது அவருக்கு பெருமையாக இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனால் அவருடைய மனசுக்குள்ளே பல கலக்கங்களும் துக்கங்களும் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவரால் நிம்மதியாக தூங்கவும் முடியலை. ஆனால் அந்த கிராமத்துக்கு வெளியே வந்து ஒரு துறவி ஒரு சின்ன தோட்டத்தில் இருந்தார். அவர் ஆண்டவருக்கு பிரியமான செயல்களை செஞ்சுக்கிட்டு நிம்மதியாக தியானத்தில் இருந்தார். இதை இவர் ஆச்சரியப்படுத்துச்சு. என்னடா ஒன்றுமே இல்லாத இவர் வந்து இவ்வளோ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கார், எல்லாமே இருந்தும் நம்ம வந்து துக்கத்துலேயும் தூக்கம் இல்லாமலும் சிரமப்படுறோமேன்னு அவர் யோசனையில் இருந்தார். அந்த செல்வந்தர் துறவி குடியிருக்கிற அந்த குடிசைக்கு போய் அவர்கிட்டயே போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை தட்டுறார். கதவை தட்டும் போது இவர் யார் அப்படின்னு சொல்லி அந்த உள்ளேருந்து குரல் கேட்குது. உடனே நான் தான் பண்ணையார், நான் தான் பண்ணையார்னு ஒரு 2-3 தடவை சொல்லியிருக்காரு. உடனே அந்த துறவியை வந்து கதவை திறந்துட்டு போயிட்டு நான் செத்த பிறகு வா அப்படின்ட்டார். இவர் வெளியே இருந்து யோசித்தார். இவர் செத்து போயிட்டாருன்னா அப்புறம் நம்ம யார்கிட்ட போய் நம்ம கேட்குறது, இவர் ஏன் அதை சொன்னாருன்னு. வீட்டில் போய் அதையே யோசித்து யோசித்து பல நாள் கழிஞ்சிச்சு. திருப்பி வந்தார். திருப்பி வந்து மறுபடியும் கதவை தட்டினார். சில நாட்கள் கழிந்து அவர்கிட்ட வந்த அதே பதில், நான் செத்த பிறகு வா அப்படின்னு. அவருக்கு குழப்பமாகவே இருந்துச்சு. அதுக்கு பிறகு சில மாதங்கள் கழித்து மறுபடியும் வந்து பார்க்கும்போது அந்த தோட்டமே வெறுமையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த துறவி அங்கே இல்லை. அவர் இறந்து போனாரா மறைஞ்சு போனாரா ஒன்றுமே தெரியாது. இவர் அந்த இடத்துல குத்த வச்சு யோசிக்க ஆரம்பித்தார். அந்த இடத்துல வந்து இவர் இருந்தார், சந்தோஷமாக இருந்தார். இப்போ இல்லை. நாம் இருக்கோம், நாளைக்கு இருக்கோமா இல்லையான்னு தெரியாது, என்ன செய்கிறோன்னு தெரியாது. ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் போயிட்டார். அப்போ தான் அவர் சொன்ன அந்த நான் அப்படிங்கிறது, நான் பண்ணையார் நான் பண்ணையார்னு சொன்னதை தான் அந்த நான் என்ற அகந்தையை நீ விட்டுட்டு வா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருன்னு இவருக்கு புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த செல்வந்தர் கிராமத்துக்குள்ளே போனார். தனக்கு சொந்தமான இருந்த குத்தகைக்கு கொடுத்துருந்த அந்த நிலங்களை எல்லாம் அந்தந்த விவசாயிகளுக்கே ஒப்படைச்சிட்டு இவர் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக மாறிட்டார். இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு வார்த்தை ஞாபகம் வருது. ஒருவன் உலகம் முழுவதும் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவுக்கு கேடு விளைவித்தால் அதனால் அவனுக்கு வரும் பலன் என்ன அப்படின்னு சொன்ன புனித சவேரியாரின் மனமாற்றத்திற்கு உறுதியான அந்த வார்த்தை நமக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிகிற கருத்து என்னென்னா, நான் என்ற சிந்தையானது உலக பிரகாரமானது, அகந்தையை உருவாக்குது, தற்பெருமையை உண்டாக்குது. ஆண்டவர் அதை அருவருக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு ரிமோட் கார் ஒன்று தயாரிக்கிறோம்னு வைங்க. அது இயக்கும் போது நம்ம ஆட்டுற மாதிரி அந்த கார் ஆடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் உயிருள்ள கருவியாக நம்மளை படைச்ச ஆண்டவர் அவரோட சித்தத்தின்படி நம்ம நடக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டாரா?
அதனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் பிதாவின் சித்தம் என்ன என்றதை நம்ம ஜெபத்தில் வச்சு கேட்டு அதன்படி அவருடைய சித்தத்தின்படி வாழ்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.